2024 மற்றும் 2025 கல்வியாண்டுக்கான முதல் பருவத்திற்கான காலாண்டு தேர்வு செப்டம்பர் இறுதியில் தொடங்கப்பட இருக்கிறது. அரசு வெளியிட்ட தேதி பட்டியலின்படி செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை முதல் காலாண்டு தேர்வுகள் நடைபெறும். 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் வரை அனைவருக்குமான தேர்வு செப்டம்பர் 20ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 28 சனிக்கிழமைக்குள் நடைபெற இருக்கின்றன. கடந்த ஆண்டு முதல் தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்வு நடத்தும் முறையும் ஒரே கேள்வித்தாள் விநியோகிக்கும் முறையும் கொண்டு வரப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அதேபோல இந்த ஆண்டும் காலாண்டு தேர்வுக்கு சிறப்பு ஆசிரியர் குழு உருவாக்கப்பட்டு கேள்வித்தாள்கள் தயார் செய்யப்பட்டு அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகள் என அனைத்து பள்ளிகளுக்கும் ஒரே வினாத்தாள்கள் விநியோகப்பட இருக்கின்றன. செப்டம்பர் 20ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை காலாண்டு தேர்வுகள் நடைபெறும். தேர்வுகள் முடிந்த பின்னர் செப்டம்பர் 29 முதல் காலாண்டு விடுமுறை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக காலாண்டு தேர்வு என்பது குறைந்தபட்சம் ஒரு வார விடுமுறையாக இருக்கும். ஆனால் இந்த முறை காலாண்டு விடுமுறை என்பது 4 நாட்களே அமைய இருக்கின்றன. அதாவது செப்டம்பர் 29 ஞாயிற்றுக்கிழமை, செப்டம்பர் 30 திங்கட்கிழமை, அக்டோபர் 1 செவ்வாய்க்கிழமை, அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி புதன் என 4 நாட்கள் மட்டுமே காலாண்டு விடுமுறை இருக்கப் போகிறது. முதல் பருவத்திற்கான காலாண்டு தேர்வு மற்றும் காலாண்டு விடுமுறை முடிந்த பின்னர் அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று இரண்டாம் பருவத்திற்காக பள்ளிகள் திறக்கப்பட இருக்கின்றன.